அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நாளாக இருக்கிறதுனால முருகன் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்கிறதுனால கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரம் வந்து நேற்று இரவு வீடியோவில் வந்து போட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். கோடான கோடி கடன் பிரச்சனையில் சிக்கி இருக்கிறவங்களும் அந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக அவங்களுடைய கடனானது கடல் அளவு இருந்தாலும் அது கடுகளவு குறைவதற்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி தரும். இதுக்கு முன்னாடியே அது போன்ற ஒரு பரிகாரம் நம்முடைய சேனலில் ஓராண்டுக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருக்கேன். அதை செஞ்சு நிறைய பேர்த்தினுடைய வாழ்க்கையில் நல்ல ரிசல்ட் கிடச்சிதா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய வந்தது. அதெல்லாம் அந்த சமயத்திலே நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் எடுத்து கூட வீடியோலையும் கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் மாறி மாறி வந்து கொடுத்துருந்தேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரங்கள்னு பார்க்கும்போது ஒரு சிலது தான் இருக்கும். ஏன்னா அது வந்து கர்ம வினையை தாண்டி சீக்கிரமாகவே வந்து செய்கிறவங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை தான் நான் அதில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இந்த செவ்வாய்க்கிழமை உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமையிலேருந்து அதை செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் நீங்கள் சுலபமாகவே அடைச்சி முடிப்பீங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான சேர்க்கை கொண்ட ஒரு நாளாக இந்த பிரபஞ்சமானது நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். எப்போவாச்சும் ஒரு முறை தான் இது போல் பல்வேறு விதமான சிறப்புகளை எல்லாத்தையும் ஒரே நாளில் கொண்டு வந்து சேர்க்கும். அந்த மாதிரி ஒரு நாளாக தான் இந்த நாளானது நமக்கு வந்து அமைஞ்சிருக்குது. இப்படி ஒரு நாள் திரும்ப கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை வந்துட்டு நீங்கள் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கும் போது நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்தது எல்லாமே வந்துட்டு நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி என்னென்ன சிறப்புகள் இன்றைக்கி இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி டிசம்பர் மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி, மார்கழி மாதத்தின் ஒன்பதாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இதில் என்ன விசேஷம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இன்றைக்கி நமக்கு சுக்கிர பகவானுக்கு உரிய இருபத்தி நாலு இருபத்தி நாலுங்கிற சேர்க்கையானது அமைஞ்சிருக்குது. இந்த தேதியானது இருபத்தி நாலு, வருடமும் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு. அடுத்ததாக இதனுடைய கூட்டுத்தொகை டூ ப்ளஸ் ஃபோருங்கும்போது ஆறுங்கிற நம்பர் கிடைக்கிது. வருஷத்தையும் நம்ம டூ ப்ளஸ் ஃபோருன்னு ஆட் பண்ணும்போது ஆறுங்கிற எண் வந்து கிடைக்கிது. அப்போ ஆறு ஆறுங்கிற சேர்க்கையும் கிடைக்கிது.
ஆறுங்கிற எண்ணு சுக்கிர பகவானுக்கும் முருகப்பெருமானுக்கும் உரிய ஒரு நம்பர். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நாளாக இருக்கிறதுனால முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு ஏற்ற ஒரு நாள். கரெக்டாக அவருக்குரிய ஆறுங்கிறதும் இதில் வந்து அடங்கிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது. அது இங்கே எப்படி வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்பது. இன்றைக்கி மார்கழி மாதத்தினுடைய தேதியும் பார்த்திங்கன்னா ஒன்பது. அப்போ இங்கே அந்த சேர்க்கையும் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்தின் பேராற்றல் சக்தி கொண்ட கேட்டதை எல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய த்ரீ சிக்ஸ் நைனுங்கிற சேர்க்கையும் இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதமானது பன்னிரெண்டாவது மாதம், இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு மூணுன்னு கிடைக்குது. அடுத்தது ஆறுங்கிற எண்ணெய் இந்த ரெண்டு இடத்துல வருது. ஒன்று வந்து இந்த தேதியிலையும் கூட்டுத்தொகை ஆறுன்னு வருது, வருஷத்தினுடைய இருபத்தி நாலுங்கிற கூட்டுத்தொகையிலையும் ஆறுன்னு வந்துடுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்பதுங்கிற எண் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒன்பதாம் தேதியில் அமைஞ்சிருக்குது. இப்போ த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற சேர்க்கை நமக்கு அமைஞ்சிருக்குது. இது ரெண்டையும் பயன்படுத்தி தான் நம்ம இந்த மெத்தடை வந்து செய்ய போகிறோம். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். எந்த தவறும் கிடையாது. சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நமக்கு சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக உங்களுக்கு இப்போது துவரம்பருப்பு கிடைக்கும், உங்களுடைய வீட்டில் தான் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அதுக்கு பாசிபிள் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு இருபத்தி நாலுங்கிற எண்ணிக்கையில் துவரம்பருப்பை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் துவரம்பருப்பு வச்சு பரிகாரம் செய்யும்போது நம்மளுடைய கோரிக்கை எல்லாமே வந்து நிறைவேறும். இருபத்தி நாலுங்கிற எண்ணிக்கையில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. எந்த கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரோல்டு ஒயிட் ஷீட்டை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய வீட்டில் ஹால்லேயோ பெட்ரூம்லேயோ பால்கனிலேயோ எங்கே உங்களுக்கு உட்காந்தா நல்லா மனசு ரிலாக்ஸாக இருக்குமோ அங்கே வந்து நீங்கள் உட்காந்துக்கோங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச இந்த பேப்பரில் அருங்கோணம் வந்து வரையணும். அதாவது ஸ்டார் சிம்பிள் வந்து வரையணும். எப்போதுமே த்ரீ சிக்ஸ் நைன் யூஸ் பண்ணும்போது நம்ம வந்து இந்த ஸ்டார் சிம்பிளை யூஸ் பண்ணினோம்னா நமக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். மேலும் முருகப்பெருமானுக்கும் இந்த ஸ்டார் சிம்பிளுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம இதை கண்டிப்பாக வந்துட்டு யூஸ் பண்ணுறது சிறப்பு. இப்போ நல்லா ஒரு பெருசாக வந்து ஒரு ஸ்டார் சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஒவ்வொரு முக்கோணத்துக்குள்ளரையும் three six nine three six nine three six nine அப்படிங்கிற நம்பரை நீங்கள் எழுதுங்க. மொத்தம் ஆறு முக்கோணத்துலேயும் நீங்கள் எழுதுகிற மாதிரி வரும். நடுவில் இருக்கிற இந்த ஸ்பேஸில் என்ன கோரிக்கைக்காக நீங்கள் இதை எழுதுறீங்களோ அதை வந்து ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதுங்க. தமிழ்லேயோ இங்கிலீஷ்லேயோ ஏதாவது ஒன்றில் எழுதுங்க.
மணி, பணம், வேலை, ஜாப், திருமணம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு, இந்த மாதிரி எது வேணுமோ அதை வந்துட்டு நீங்கள் ஒரு வார்த்தையில் வர மாதிரி இங்கே நடுவில் வந்து எழுதிக்கோங்க. இந்த மெத்தடு வந்து த்ரீ சிக்ஸ் நைனை ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக நாம் இங்கே எழுதியிருக்கக்கூடிய மெத்தட்ஸ். இப்போ கீழே வந்து ஆன்மீக ரீதியாக நம்ம பவர்ஃபுல்லான வார்த்தையை வந்து எழுத போகிறோம். இதுவும் சேர்ந்து நமக்கு அற்புதமான பலனை வந்து தரும். இது எழுதுவதற்கு நீங்கள் வந்து சீரியல் நம்பர் போட்டுக்கலாம், தவறு கிடையாது. ஏன்னா ஒவ்வொன்றுக்கு வந்து நான் போடக்கூடாது, என்ன நம்பர் எழுதுகிறோமோ அதுதான் இருக்கணும்னு சொல்லுவேன். இதுக்கு வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. மொத்தம் வந்து இருபத்தி நாலு நம்பர் வந்து போட்டுக்கோங்க. ஒன்று ரெண்டு மூணுன்னு இருபத்தி நாலு வரைக்கும் வந்து போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த பாக்ஸுக்குள்ளார ஒரு வார்த்தையில் எழுத சொன்னேன் இல்லையா, கோரிக்கை. இப்போ பணம்னு எழுதுங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா. இப்போ பணம்னு எழுதுனவங்க எவ்வளோ பணம் இருந்தால் உங்களுடைய பிரச்சனை தீருமோ அதை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும். ஐந்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு போடுங்க. பத்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு போடுங்க. அதாவது அங்கே வந்து நடக்கணும்னு எழுதணும், இங்கே வந்து நடந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணுறோம். இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் நடந்து முடிஞ்சிட்ட மாதிரியே வந்துட்டு ஒரு இருபத்தி நாலு முறை வந்துட்டு நீங்கள் எழுதணும். இப்படி ஒவ்வொரு முறை உங்களுடைய கோரிக்கை நடந்து முடிச்சிட்ட மாதிரி எழுதுனதுமே இதுக்கு கீழே வந்துட்டு வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை அப்படின்னு வந்து எழுதணும். இப்போ மொத்தமாக இந்த பேப்பரில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோரிக்கையானது நிறைவேறிட்ட மாதிரி இருபத்தி நாலு முறை எழுதியிருப்பீங்க. அதே சமயத்தில் இந்த வேலும் மயிலும் துணைங்கிற முருகப்பெருமானுடைய ஒரு வரி மந்திரத்தையும் நீங்கள் வந்து இருபத்தி நாலு முறை வந்து எழுதியிருப்பீங்க. இது ரெண்டும் சேர்ந்து தான் உங்களுடைய கோரிக்கையை வந்து சீக்கிரமாக நிறைவேற்றி தரப்போகுது அப்படின்னு வந்து அர்த்தம். இப்போ நீங்கள் எழுதி வச்ச இந்த பேப்பரை உங்கள் முன்னாடி வந்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக முடிஞ்ச இருபத்தி நாலு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதை எடுத்துக்கிட்டு இப்போ உங்களுடைய இடது கையில் அந்த துவரம்பருப்பு வச்சுட்டு வலது கையால் ஒவ்வொரு துவரம் பருப்பாக அந்த பேப்பரில் வந்து வைங்க. வேலும் மயிலும் துணைன்னு சொல்லிக்கிட்டே நீங்கள் வந்துட்டு வைக்கிறது சிறப்பு. இந்த மாதிரி சொல்லிட்டு வைங்க. அதன் பிறகு கண்களை மூடி உங்கள் கோரிக்கையை நிறைவேறிட்ட மாதிரி ஒரு நிமிடம் வந்து கற்பனை பண்ணுங்க. அதன் பிறகு இந்த துவரம் பருப்பை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு காக்கை குருவிகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்துட்டு தானமாக வந்து கொடுத்துருங்க. இந்த பேப்பரை மடித்து உங்களுடைய பீரோவில் துணிக்கடியில் இல்லைன்னா பத்திரமா எங்கேயாவது பூஜை அறை, அலமாரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல வந்து வச்சுருங்க. நீங்கள் என்ன எழுதுனீங்களோ அது கட்டாயம் வந்து சீக்கிரமாகவே வந்து நிறைவேறிடும். அதன் அது வரைக்கும் இந்த பேப்பர் வந்து நீங்கள் கிழியாமல் வந்து பார்த்துக்கோங்க. இது நிறைவேறின பிறகு இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் ஓடுற தண்ணியில் விடுறதோ இல்லை கால்படாத இடத்துல கசக்கி தூக்கி போடுறதோ உங்களுடைய விருப்பம். மறக்காமல் இந்த விஷயத்தை இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.